பாதிக்கப்பட்டதுனால நான் கொடுக்குறேன். நான் அப்பா இல்லாமல் அம்மா வச்சுட்டு ஓலை குடிசையில் தான் நான் குடியிருக்கிறேன். விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அப்புறம் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும்னு அப்புறம் வந்தாச்சு.
இப்போ நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க இங்கிருந்து விஜய் தரப்புல?
நான் எதுவும் எதிர்பார்க்கல. இதுக்கு மேலே மேற்கொண்டு இதுமாரி எதுவும் நடக்கக்கூடாது, எனக்கு நீதி வேணும், வேறு வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை பிரதர், இப்போ பவுன்சர் தள்ளி விட்டதா நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா? ஆனால் அந்த வீடியோவில் பார்க்கும்போது நீங்கள் அந்த அந்த கம்பியை தொங்கிட்டு நிற்கிற மாதிரி தானே இருக்குது. அது எப்படி தள்ளி விட்ட மாதிரி ஆகும்?
தூக்கி வீசினால தான் நான் கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறேன்.
ம்.
இல்லை, இப்போ கிரீஸ்லாம் போட்டாங்கல்ல ஏறக்கூடாதுன்னு, அதெல்லாம் வந்து தடுப்பு நடவடிக்கை தானே. அதை மீறி மேலே ஏறினது.
அதை மீறி தானே நீங்கள்.
அதை மீறி தானே நீங்கள் ஏறி
தெரியல, கிரீஸ் போட்டுருவாங்களா என்னன்னு அது தெரியல. பிளாக் கலரில் பெயிண்ட் மாதிரி அடிச்சிருந்தாங்க, அவ்வளோதான்.
இப்போ வேற கட்சியிலேருந்து உங்களுக்கு ஏதாச்சும் கால் வந்துச்சா?
இப்போ பிரதர் ஒன்றும் இல்லை.
ஏதாவது பேசினாங்களா உங்கள்கிட்ட?
இல்லை, என்கிட்ட யார் எந்த கட்சியிலேருந்து யார்கிட்டையும் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி எதுவும் பேச கிடையாது. எந்த பின்புலமும் நான் இல்லை. நானும் அம்மா பாட்டி மட்டும்தான் வீட்டில் இருக்கிறோம். அப்பா யாரும் எதுவும் கிடையாது. ஓலை குடிசையில் என்னை யாரோ ஃபோர்ஸ் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணு எதுவும் தூண்டல் பேரில் யாரும் எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கவும் கிடையாது. சொ இப்படி சொல்லி செய்யணும்னு சொல்ல கிடையாது.
தவெக கேஸ் போட்டால் நீங்கள் ஃபேஸ் பண்ணிடுவீங்களா அவங்க கேஸ்? ஏன்னா அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் மேலே கேஸ்
இல்லை, மாற்றி உங்க மேல வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்க, அதை ஃபேஸ் பண்ணுவீங்களா?
சரி, அப்படி வாய்ப்பு இருந்தால் நான் ஃபேஸ் பண்ணிக்குவேன்.